Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது ரோஜா செடி, மல்லி செடி, இல்லை காய்கறி செடி, இந்த மாதிரி எந்த செடியாக இருந்தாலுமே அதிகமாக பூ பூக்கிறதுக்கும் அதிகமான மொட்டுக்கள் வச்சு அதிகமான காய்கள் காய்க்கிறதுக்கான ஒரு சூப்பரான லிக்விட் ஃபெர்டிலைசர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வாரம் மட்டுமே போதும். நான் மேலே சொன்ன எல்லா செடிக்குமே, அதாவது காய்கறி செடியாக இருந்தாலும் சரி, ரோஜா செடி, மல்லி செடி, இல்லைன்னா பழங்கள் செடி எதாக இருந்தாலும் சரி, இந்த எல்லா செடிக்குமே இந்த ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே போதும். பூக்களாக இருந்தாலும் சரி, இல்லை காய்கறியாக இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமாக பூக்கள் வந்து அதிகமாக பூத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? மினிமமாக ஒரு செடியிலேருந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூ வரைக்குமாச்சும் எடுத்துடலாம். அது தெரியுது இல்லைங்களா? ஒவ்வொரு துளிருக்குமே ஒவ்வொரு மொட்டுக்கள் வச்சு பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இது வந்து ரோஜா செடிக்கு மட்டும் இல்லை, அதாவது மல்லி செடி, எந்த செடியாக இருந்தாலுமே இந்த ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க அதோட ரிசல்ட் வந்து நான் சொல்லவே தேவையில்லை. இப்போ இதுக்கு முன்னாடி ரோஜா செடி பார்த்தீங்க, இப்போ மல்லிகைப்பூ செடி எந்த அளவுக்கு பூத்துருக்குன்னு தெரியும். இதுக்கப்புறம் ரோஜா செடி நம்ம கொடுத்ததுக்கப்புறம், அதாவது ஒரு செடியில் மட்டும் இல்லை, இருக்கிற எல்லா செடிக்குமே மாதத்துக்கு நம்ம அந்த லிக்விட் இந்த லிக்விட் ரெடி பண்ணி கொடுக்குறதோட இந்த ஒரு லிக்விட் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இது ஏன் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னா, இதில் நான் அடிஷ்னலாக வந்து நான் எப்பயுமே ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு உரத்தையும் வந்து இது கூட சேர்ந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கான ரிசல்ட் தான் இது இந்த அளவுக்கு வந்திருக்கிறதுக்கான காரணம். அதாவது இது ஒரு லிக்விடை மட்டும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்க பார்த்து அந்த பர்டிகுலர் இருக்கிற ஒரு ஃபெர்டிலைசர் மட்டும்தான் அந்த செடிக்கு போகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அடிஷ்னலாக வேறு என்ன அது கூட ஆட் பண்ணி அந்த லிக்விடை வந்து இன்னும் வந்து எக்ஸ் பூஸ்டப் மாதிரி பண்ணி நம்ம செடியில் கொடுக்க பார்த்து இந்த அளவுக்கு தான் இருக்கும். அதாவது நீங்கள் பார்க்குறப்பே தெரியும், நான் சொல்லணும்னு தேவையில்லை. ஒரு செடி இல்லாமல், அதாவது இது வரைக்கும் துளிரே வராத செடி கூட எந்த அளவுக்கு ஒரு க்ரோத் வருதுன்னா அப்போயே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த லிக்விட் வந்து எந்த அளவு ஒரு எஃபெக்டிவாக அந்த செடியில் வேலை செஞ்சு அந்த அளவுக்கு ஒரு க்ரோத் வரும். ஓகே, அந்த லிக்விட் என்ன எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பப்பாளி பழம் இருக்குது இல்லைங்களா, அதனோட மேலே இருக்கிற தோலை மட்டும் எடுத்து, இது ஃபுல்லாகவே நல்லா பழுத்த பழம். சப்போஸ் அந்த பழம் வந்து வீணாகிற நிலமையில இருந்தால் அந்த பழத்தை வந்து ஃபுல்லாகவே கூட எடுத்துக்கலாம். இது மேலே அந்த ஆஃப் பாதியோட தோலை மட்டும் எடுத்துருக்கேன். நீங்கள் முழுசாக பழத்தையே எடுக்கிறது இருந்தால் கூட எடுக்கலாம். நல்லா நான் தோல் மட்டும்தான் இல்லை, பழத்தையே எடுக்கிறதுனால எடுக்கலாம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தோல் மேலே இருக்கிறது மட்டும் இல்லை, நம்ம பழத்தோடு சேர்ந்து தான் இருக்கும். இப்போயே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பழத்தை வச்சு ரெடி பண்ணுறது இந்த பழக்கரைசல்னு நினச்சிப்பீங்க, ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி தான் வரும். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு கால்வாசி அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இதில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்குறோம். நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஒரு ஒரு கிலோ அளவுக்கு நாட்டு சர்க்கரை வாங்கி வச்சுங்க. ஏன்னா இப்போ ரெடி பண்ணுற லிக்விட் ஃபெர்டிலைசர் எல்லாமே நம்ம எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு நாட்டு சர்க்கரை தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரெடி பண்ணுற, இந்த மாதிரி கரைசல் மாதிரி ரெடி பண்ணுற எல்லா ஃபெர்டிலைசருமே நாட்டு சர்க்கரை ஆட் பண்ண பார்த்து அந்த நுண்ணுயிர் வந்து நல்லாவே இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி செடியோட க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். நாட்டு சர்க்கரை தான் ஆட் பண்ணணுமா, அந்த வெள்ளை சர்க்கரை அதை ஆட் பண்ணக்கூடாதுன்னா அதை ஆட் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு க்ரோத் வந்து இருக்காது. நீங்கள் நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா க்ரோத் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி நல்லாவே கையால் எடுத்து புழிஞ்சு விட்டுட்டு இந்த அளவுக்கு, அதாவது ஃபுல்லாக தண்ணி ஊற்றக்கூடாது, ஒரு பாதி அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா புழிஞ்சிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி இந்த நாட்டு சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம்.
குறைஞ்சது ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது கிராம் ஆட் பண்ணி நல்லா வந்து அதை பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் ஆட் பண்ணி நல்லா அந்த மேலே இருக்கிறதெல்லாம் கீழே அந்த இன்னும் அதில் போய் கரையிற அளவுக்கு நல்லா வந்து கரைச்சி விட்டுருங்க. கரைச்சி விட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நல்லாவே அது ஃபர்மெண்ட் ஆகி மேலே வர ஆரம்பிக்கும். அந்த புளிச்சி வந்து நொதிச்சு வந்து மேலே வர ஆரம்பிக்கும். அது அதுக்கப்புறம் பார்ப்போம். இதுக்கப்புறம் ஒரு நிழலான இடத்துல வந்து மூடி போட்டு மட்டும் மூடி வச்சுருவோம். இது மட்டும் இல்லை, இது கூட அடிஷ்னலாகவும் நம்ம லாஸ்ட்டாக செடி கொடுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பூஸ்டர் லிக்விட் வந்து ஒன்று ஆட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நிறைய வீடியோவில் வந்து நான் அதை தான் சொல்லியிருப்பேன். அது ஆல் இன் ஒன் லிக்விட் மாதிரி, அதாவது எல்லா செடிக்கும் யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். செடியோட க்ரோத்துக்காகட்டும், செடியில் ஏதாவது பூச்சி வர்றது, இல்லை மண்ணில் அந்த பூச்சி வர்றது, இல்லை இந்த ஆடு கடிக்கிறது, எல்லா பிரச்சனைக்குமே அந்த ஒரு லிக்விடு போதும். அது என்னென்னு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நல்லா நொதிச்சு வந்து வந்திருக்கும். அந்த சின்ன சின்னதாக பபுள்ஸ் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது நல்லாவே நொதிச்சு வந்து அந்த நுண்ணுயிர் வந்து அதிகமாக வந்து அந்த சாப்பிட ஆரம்பிச்சிருக்கும் அந்த பழத்தை. அதனால தான் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணுது. இதுவே நம்ம அந்த வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணால் அந்த மாதிரி கண்டிப்பாக வரவே வராது. நீங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து நொதிச்சு வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இது ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நாள் வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா நல்லாவே வந்து இந்த மாதிரி நொதிச்சு வர ஆரம்பிக்கும். ப்ளஸ் அந்த ஸ்மெல்லுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டு சர்க்கரை, நம்ம நாட்டு சர்க்கரமும் அந்த பப்பாளி பழமும் சேர்ந்து அந்த ஸ்மெல் வந்து நல்லாவே இருக்கும். நீங்கள் கை வச்சு அது கலக்கு பார்த்து தெரியும். கலருமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த நாட்டு சர்க்கரையும் அந்த பப்பாளி பழம் கலந்தனால ஒரு மாதிரி ரெட் கலரில் இருக்கும். இப்போ வந்து பாதி அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி அதை கரைச்சிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நான் முன்னே சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு பூஸ்டர் லிக்விடுன்னா அது மீன் அமிலம் தான். இந்த அளவுக்கு நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு நல்லா க்ரோத் வரும், எல்லா செடிக்குமே யூஸ் பண்ணலாம், ஸ்ப்ரே பண்ணலாம், ப்ளஸ் மண்ணுக்கு ஊற்றலாம். இது ஆல் இன் ஒன் ஒரு ஃபெர்டிலைசராக மாற்றுறதுக்கு இந்த ஒரு லிக்விட் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ண முடியும். புரியுதுங்களா? எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலரில் இருக்குது பாருங்க. இது வந்து கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் பழைய லிக்விட்னு வச்சுங்களேன், அதனால் ஃபுல் எஃபெக்ட் இருக்காது. அதனால தான் நான் வந்து இவ்வளோ லிக்விட் வந்து இதில் சேர்க்குறேன், மீன் அமிலம் வந்து இதில் சேர்க்குறேன். இது இல்லைன்னா கம்மியாக தான் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி எம்எல்குள்ளே தான் சேர்த்துருப்பேன். ஏன்னா இது நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. அதோட எஃபெக்ட் வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த கலரை வச்சே நமக்கு தெரியும். இப்போ அடிஷ்னலாக இன்னொன்று ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அது மேக்ஸிமம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வந்து அதையுமே ஃபுல்லாக ரெடி ஆகிடும். இந்த மீன் அமிலம் மட்டுமே நான் தனியாகவே யூஸ் பண்ணலாம். சப்போஸ் இந்த பழம் எக்ஸ்ட்ரா இருக்குது, இந்த பழக்கரைசல் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறோன்ற பார்த்து அதோட எஃபெக்ட் இன்னுமே அதிகமாக இருக்கும். எல்லா செடிகளுக்குமே சரி, நம்ம ரோஸ் செடிக்கு மட்டும்தான் இல்லை, இல்லை மல்லிகைப்பூ செடி மட்டும்தான் இல்லை, எல்லா செடியும் இந்த கீரை செடியாகட்டும், பழச்செடி, எல்லா செடிக்குமே நம்ம சேர்த்து கொடுக்க பார்த்து மீன் அமிலம் அடிஷ்னலாக நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதுதான் இதில் அடிஷ்னல் ஒரு பெனிஃபிட்டு. மீன் அமிலம் மட்டுமே நம்ம தனியாக கொடுக்குறோன்ற பார்த்து சப்போஸ் துளிரே வராத வெறும் அந்த குச்சி மாதிரி இருக்கிற செடிங்களை கூட நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னாலும் சரி, நல்லாவே வந்து அந்த க்ரோத் வந்து டெவலப் ஆகிடும். சப்போஸ் உங்ககிட்ட மீன் அமிலம் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த நம்ம பழக்கரைசல் மட்டும் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதை மட்டும் கொடுத்தாலுமே நல்ல ஒரு க்ரோத் வந்து வர ஆரம்பிக்கும். நான் இப்போ சொன்ன மீன் அமிலம் வந்து அடிஷ்னலாக நம்ம ஆட் பண்ணுது, அதை ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் பூஸ்டப் ஆகி இப்போ ஒரு பதினஞ்சு நாள் அந்த க்ரோத் வருதுன்னா அந்த க்ரோத் வந்து ஒரு அஞ்சு நாள் கம்மியாக ஒரு பத்து நாள்லேயே நல்ல ஒரு ரிசல்ட் வந்து அந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். அதனால் மீன் அமிலம் இல்லாமல் அது கொடுக்கக்கூடாதுன்றதுனால இல்லை, மீன் அமிலம் இல்லைனாலுமே இன்னும் அந்த ஒரு லிக்விட் வந்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் கேப் விட்டு வச்சுருந்து அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, இல்லைனா இந்த மாதிரி மண்ணுக்கு ஊற்றி விட்டாலும் சரி, அதுவுமே நல்லா எஃபெக்டிவாக தான் வேலை செய்யும். அதனால் சப்போஸ் மீன் அமிலமே இல்லை, இந்த லிக்விடே கொடுக்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை, அடிஷ்னலாக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா க்ரோத் வர்றதுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வரதுக்கு அந்த மீன் அமிலம் கொடுக்குறோம். அதே போல் அந்த மீன் அமிலம் கொடுக்குறதுலையும் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் அந்த அளவுன்றது ரொம்ப முக்கியம். நான் இது கொஞ்சம் பழைய மீன் அமிலம், அதாவது இது ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகினதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா அது எவ்வளோ நாளைக்கு அது பழசாகுதோ அந்த அளவுக்கு கலர் சேஞ்சஸ் வரும், அதுக்கான அந்த எஃபெக்ட்டும் வந்து கொஞ்சம் க கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தோம், இந்த தர்பூசணியோட மேலே தோலை வச்சு ஒரு மூடாக்கு மாதிரி ரெடி பண்ணி, அதாவது ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர் மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்ற பார்த்து ஊற்ற பார்த்து அந்த ஃபெர்டிலைசருமே கீழே இறங்கும். அதோட இப்போ லாஸ்ட் வீடியோ நம்ம இந்த ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த சைடில் இருக்கும் அந்த இது எந்த அளவுக்கு காஞ்சி போயிருக்கு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு ஒரு வாரம் தான் இருக்கும். அது நல்லாவே நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற நல்லா அப்சர்வ் ஆகி காஞ்சே போயிருக்கு இருக்குங்களா. இதுக்கப்புறம் அது மக்கி உரமாக மாறிடும். அதனால் அந்த ஃபெர்டிலைசராக ரெடி பண்ணி கொடுக்குறது உங்களுக்கு டைம் இல்லைன்ற பட்சத்தில் சும்மா மேலே மட்டும் வந்து கட் பண்ணி கட் பண்ணி அதை சுற்றி செடியை சுற்றி வச்சு விட்டிங்கன்னா கூட அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த ஃபெர்டிலைசர் வந்து செடிக்கு போயிட்டே இருக்கும். ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு டைம் இல்லைன்ற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது மல்லிகைப்பூ செடி கொடுக்க பார்த்துமே நல்ல ஒரு ரிசல்ட் வந்து வர ஆரம்பிக்கும் சரிங்களா. அதனால் இது வந்து ஒரு செடிக்கு மட்டும் கொடுக்குற ஃபெர்டிலைசரில் நான் முன்ன சொன்ன மாதிரி எல்லா செடிக்குமே கொடுக்க பார்த்து ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழுலேருந்து பத்து நாளுக்குள்ளே இந்த மாதிரி ரிசல்ட் வந்து வர ஆரம்பிக்கும். இது எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா உங்கள் கையில் எப்போல்லாம் இந்த மாதிரி பழங்கள் கிடைக்குதோ அப்பப்போல்லாம் ஒரு லிக்விட் வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். மினிமம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி, சப்போஸ் அடிக்கடி கிடச்சிக்கிட்டே இருக்குன்னா ஒரு பதினஞ்சு நாள் கேப்பை விட்டு ஒரு ஃபெர்டிலைசர் வந்து கொடுங்க. அது எந்த செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை மேலே வந்து மண்ணுக்கு ஊற்றி விட்டாலும் பரவாயில்ல, கொடுத்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.